இப்போ நீங்கள் பார்த்துட்டு இருக்க தஞ்சாவூரில் முள்ளுக்கார தெருங்கிற பகுதி பத்தாவது வார்டு. இங்கே வந்து சாக்கடை தண்ணி தான் வந்து எல்லாருமே குடிச்சிட்டு இருக்கிறாங்க. ஏன்னா அந்த சாக்கடையிலேருந்து தான் தண்ணி வருது. இது வந்து சாக்கடையிலேருந்து தான் குடிச்சிட்டு இருக்காங்க. இந்த இடத்த புழங்கிட்டு இருக்கிறாங்க. இப்போது இதை பற்றி இந்த மக்கள்கிட்ட நம்ம சந்திச்சு என்ன நடக்குது ஏது நடக்குது அப்படின்றத நம்ம இப்போ கேட்போம்.
நல்லா வேலை பண்றீங்க.
அனைவருக்கும் வணக்கம். இப்போ வந்து நம்ம எங்கே நிற்கிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, தஞ்சாவூரில் முக்கிய பகுதி ஆதி தஞ்சாவூர் பிறக்கிறதுக்கு இருந்த சமயங்களில் உண்மையிலே ஆதி தமிழ் குடிகள் வாழ்கிற பகுதி இது. எந்த இடம்னு பார்த்தீங்கன்னா தஞ்சாவூர் முள்ளுக்கார தெரு பத்தாவது வார்டு. இன்னைக்கு பார்க்க போனோம்னா மாநகராட்சியில் பத்தாவது வார்டாக இருக்குது. இங்கே பல நாட்களாக வந்து சாக்கடையில் வர அந்த தண்ணியோட கலந்து வர தண்ணியை தான் நாங்கள் வந்து குடிநீர் தண்ணீராக வந்து நாங்கள் வந்து பயன்படுத்திக்கிட்டு இருக்கிறோம். இதை பல நாட்களாக நாங்கள் வந்து எடுத்து சொல்லிகிட்டு இருக்கோம். ஆனால் மாநகராட்சி சார்புலேருந்து எந்தவித அலுவலர்களும் எதுவுமே எங்களுக்கு வந்து செஞ்சு தரல அப்படிங்கிறத இவங்க வந்து சொல்கிறாங்க. இது பல பேர்கிட்ட வந்து இவங்க பேசும்போது என்ன தெரியுது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, தஞ்சாவூரில் ஒரு நல்ல ஒரு வாழக்கூடிய பகுதி அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஒரு பணக்காரர்கள் இருக்கிற பகுதி, மேந்தட்டு இருக்கிற பகுதி, அதான் அருளானந்த நகர் பகுதி அப்படியா இருந்துச்சுன்னா அங்கே இது போல் வேலைகள்லாம் இல்லை. ஆள் இல்லாத இடத்துல அங்கே நடைபாதை போட்டிருக்கிறாங்க. அங்கே வந்து நிறையா பயிற்சி எடுக்கிறதுக்கு, அந்த உடற்பயிற்சி எடுக்கிறதுக்கெல்லாம் இடம் கொடுத்துருக்குறாங்க. ஆனால் அவங்க வந்து வாக்களிக்க வருவாங்களா அப்படின்னு பார்த்தா வாக்களிக்க வரது கிடையாது. உண்மையிலேயே இந்த வரியை கட்டி வாக்களிச்சுக்கிட்டு இருக்கிற இந்த மக்களுக்கு என்ன செய்துட்டு இருக்கிறாங்க, ஏன் இவங்களுக்கு இந்த நிலை இருக்குது அப்படிங்கிறத பேச தான் வந்திருக்கிறோம். அதுலேயும் மாநகராட்சி சொல்லியிருக்குது இரநூத்தி நாற்பத்தி ஆறு கேமரா வந்து நாங்கள் வந்து பொருத்தி இருக்கிறோம். உட்காந்த இடத்துலேருந்தே நாங்கள் பார்ப்போம். தஞ்சாவூர் மாநகராட்சியில் எங்கேயாவது ஒரு சாக்கடை உடஞ்சிருச்சுன்னா எங்களுக்கு தெரியாமல் தான் இருக்காது, பாலங்கள் உடஞ்சிருந்துச்சுன்னா எங்களுக்கு தெரியாமல் இருக்காது அப்படின்லாம் வந்து நிறைய அறிக்கைகள் கொடுத்துருந்தாங்க. பேப்பர்லேயே வந்திருக்கு. இது போல் பலது சொன்னதுக்கு அப்புறமும் கூட தமிழ்நாட்டின் நம்பர் ஒன் மாநகராட்சியாக இருக்கிற இந்த மாநகராட்சியில இந்த நிலைமைன்னா அப்போ எந்த மாநகராட்சி எப்படி இருக்கும் அப்படிங்கிறதையும் நம்ம வந்து பார்ப்போம். அந்த மக்கள்கிட்டே கேட்போம். அக்கா சொல்லுங்கக்கா, இந்த இடத்துல என்னக்கா நடக்குது?
இது சாக்கடை அடைச்சிக்கிட்டு சுத்தம் பண்ணுறதில்ல.
ஆ சரி.
பைப்பு தண்ணி எல்லாம் ஒன்றா தான் புழங்கிக்கிட்டு இருக்கிறோம்.
ம்
தண்ணி சாக்கடை தள்ளுற வர்றதில்ல, மண் அள்ளுறதுக்கும் வர்றது கிடையாது.
ம்
அதுதான் வேறு.
ம் இப்போ வந்து உங்களுக்கு சாக்கடை தள்ள வரதில்லைன்றீங்க. இப்போ ஆனால் வந்து சாக்கடை தண்ணி வந்து காலைல பிடிக்கிறீங்களா, அதில் வந்து சாக்கடை இது கலக்குதா?
கலந்து தான் வருது.
ஆ ஆ நீங்கள் சொல்லுங்கள், என்னமோ நான் கேட்டுட்டு இருக்கிறாப்புல இருக்கு.
ஒரு வருஷமா கலந்து இல்ல இல்ல கலந்து தான் வருது.
ஆ ஆ ஆ ஆ
சாக்கடை தண்ணி வந்து ஒன்றா தான் வருது.
சாக்கடை தண்ணியே வரமாட்டாங்க.
ம் ம்
அதுல என் பையனெல்லாம் டெங்கு காய்ச்சல் வந்து இந்த இந்த
இங்கே வாங்க, உள்ளே வாங்க. ம்
ஜுரம் இப்பதான் பழைய
தண்ணியை குடிச்சு என் பையனுக்கு டெங்கு காய்ச்சல் வந்து மெடிக்கல்ல வச்சிருந்தேன். இந்த தண்ணியை தான் நாங்க குடிக்கிறோம்.
ஆ ஆ இதில் நீங்கள் பார்த்தீங்கன்னா வந்து இப்போ ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி ஒம்போதில் ஒரு ஆக்ட் போட்டோம், பப்ளிக் ஹெல்த் ஆக்ட்னு சொல்லிட்டு. அதுபடி பார்த்தீங்கன்னா எஸ்ஐ இங்கே வந்து பார்க்கணும். இங்கே மாநகராட்சியில் இருக்க அந்த அதிகாரிகள் வந்து நம்மளை வந்து பார்த்துக்கிறணும். ஆனால் யாரும் இங்கே வந்து வந்திருக்காங்களா இது வரைக்கும்?
யாருமே வரல.
இந்த மாநகர்
இந்த பைப் வந்து நாங்க எத்தனை வாட்டியா சொல்லியிருக்கோம், இந்த தண்ணி கலந்து வருது, இந்த பைப்பு உடஞ்சிருச்சு அப்படின்னு
ஆ
உடச்சி போட்டுட்டு போனாங்க.
வரவங்கள்ட்ட எல்லாம் சொல்லிட்டு இருக்கோம்.
அதான் அப்புறம் வந்து
ம்
யாரும் வந்து அதுக்கு ஸ்டெப்பே எடுக்கல.
பார்க்கவே இல்லை.
ஆ இது நீங்கள் சொன்னதுக்கு அப்புறமும் யாரும் வரல.
ம் யாருமே வரல. இந்த தண்ணியை தான் நாங்க குடிச்சிட்டு இருக்கோம்.
ஆ ஒரு வருஷம் ஆயிடுச்சா? ஆ ஆனால் வந்து இங்கே பார்த்தீங்கன்னா ஒரு நாலு நாளைக்கு முன்னாடி பார்த்தா அந்த பர்மா பஜாரில் வந்து அந்த சாக்கடைக்கு முன்னாடி போய் நாங்கள் ஆய்வு பண்ணோம் அப்படின்னு சொல்லி படம்லாம் வந்துச்சு.
ஒரு வருஷமா இந்த தண்ணியை தான் குடிச்சிட்டு இருக்கோம். ம்
அதில் இந்த ஆணையர் எல்லாருமே போயிருந்தாங்க. இங்கெல்லாம் யாரும் யாரும் வரது இல்லையா? அதுக்கு இதுக்கும் ஒரு கிலோமீட்டர் தான் இருக்கும், அதான் கேட்குறேன்.
இல்ல, யாருமே வரல.
இல்ல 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 யாரும்
இங்க யாருமே வரல.
இங்கே சுகாதார அலுவலர்கள் யார் வீட்டுக்கும் வரதும் இல்லை.
யாரும் வரல.
இப்போ இந்த நிலைமையில தான் நீங்கள் வந்து இப்போ பார்த்து குடிச்சிக்கிட்டு இருக்கீங்க தண்ணியெல்லாம்.
இந்த தண்ணியை தான் குடிச்சிட்டு இருக்கோம். இதனாலே ரொம்ப உடம்பு முடியாம போகுது.
ம்
டெங்கு காய்ச்சல், மஞ்சள் காமாலை, பக்கத்துல மஞ்சள் காமாலை வந்து செத்து போயிட்டாங்க.
ஆ
என் பையனுக்கு டெங்கு காய்ச்சல் வந்து ஆஸ்பத்திரியில வச்சிருந்தேன்.
ஆ இந்த தண்ணி தான் காரணம்.
இந்த தண்ணியை தான் குடிச்சிட்டு இருக்கோம். ஆமா, இது ஒரு வருஷம் ஆட்டமா அந்த தண்ணி அப்படிதான் வந்துட்டு இருக்கு.
எவ்வளோ நாள் அப்படி வந்துகிட்டு இருக்கு தண்ணி இங்கே? ம் இந்த தண்ணி தான்
தெரு குடிச்ச தண்ணி தான் குடிக்கிறாங்க.
ஆமா ஆமா, இந்த தண்ணியை தான் நாங்க குடிச்சிட்டு
குடிச்சிட்டு இருக்காங்களா?
சும்மா இருபத்தஞ்சு குடும்பம் அந்த தண்ணி தான்.
ஆ இதுக்கு அந்தாண்ட வந்து ஒரு பாலம் வேற ஒரு இது இருக்குன்றாங்களா, அது என்ன அது?
ஆமா, அதுவும் உடஞ்சு கிடக்கு. அதுவும் வந்து ரொம்ப நாளா சொல்லிட்டு இருக்காங்க, அதையும் பார்க்க மாட்டேன்றாங்க. இந்த தெருவுக்கு யாருமே வந்து எது என்ன ஏதுன்னு கேட்க மாட்டேன்றாங்க.
ம் என்ன காரணமாக்கா இருக்கும்?
இது என்ன காரணம்னு தெரியல. இந்த
இல்லை, அருளானந்த நகர்ல வந்து போய் கொசு மருந்து அடிக்கிறாங்க. உண்மையிலேயே சாக்கடை ஓடுறது இங்கே தான் ஓடுது. இங்கே தான் வந்து கொசு மருந்து அடிக்கணும். கொசு மருந்து அடிக்க வந்திருக்காங்களா?
கோச இல்லையே, அதுவும் வர்றதில்ல, அதுவும் வர்றதில்ல.
வந்து அடிச்சதே இல்லை.
எதுக்கு தான் வந்திருக்காங்க மாநகராட்சியில இருந்து?
ஒண்ணுமே வந்து இந்த பக்கமே பார்த்ததில்ல.
வரி வாங்க வராங்களா?
அதுக்கு மட்டும் வருவாங்க. அதுக்கு வரியெல்லாம் கேட்க வருவாங்க. வரியெல்லாம் வீட்டுக்கு வீடு வந்து கேட்பாங்க, வாங்கிட்டு போவாங்க.
ஆ
மத்தபடி எதுக்கும் வர்றதில்ல.
ம்
ஸ்டாலின் திட்டத்தை பத்தி கேக்குறாங்க.
அது என்னம்மா, அது என்ன ஸ்டாலின் திட்டம்னா அது என்ன? உங்களுடன் ஸ்டாலின் இந்த இடத்துல வந்து உங்களுடன் ஸ்டாலின் எடுப்பாங்களா அப்படி? அது
அதெல்லாம் ரொம்ப யாரும் வந்து
அப்படி யாராவது வந்தாதானே தெரியும் எங்களுக்கு.
வர மாட்டேங்கிறாங்க.
யாருமே வர்றதில்ல.
யாருமே வர்றதில்ல.
ம் இல்லை உங்களை ஒரு வேளை கூப்பிட்டுறாங்களோ அங்கே?
ரெண்டாவது கு- வீட்டு குப்பையை தான் வந்து அள்ளிட்டு போறாங்க.
ம்
சாக்கடை முத நாள் அள்ளி வச்சா ம
ம்
மறுநாள் தான் அள்ளுறாங்க.
அள்ளி வச்சு மறுநாள் எடுக்க காட்டியும் அதெல்லாம் சீச்சி சாக்கடையிலே மறுபடியும் விழுகுது.
ம் ஆ இங்கே ஒரு தொட்டி கூட வைக்கல.
சாக்கடை குப்பை இல்லை, தொட்டியெல்லாம் கிடையாது,
தொட்டியெல்லாம் வைக்கல.
ம் ஆ இல்லை, அவங்க சொல்லியிருந்தாங்கம்மா, இரநூத்தி நாற்பத்தி ஆறு கேமரா நாங்கள் வச்சுருக்கோம் தஞ்சாவூரில்.
சாக்கடையும் அள்ளுறதும் கிடையாது. இந்த வீட்டு குப்பையை
எது ஆனாலும் மக்கள் எங்கள்கிட்ட சொல்லணும்னு அவசியமே இல்லை. அதே வந்து எங்களுக்கு தெரிஞ்சு நாங்களே வந்துருவோம். நாங்கள் அதெல்லாம் எதுவுமே செய்யலையா?
யாருமே அள்ளிட்டு
இதுக்கெல்லாம் கேமரா
பைப்பை பார்த்து
போனாங்க.
ஆ
சொல்லுங்க, பைப்பை பார்த்து பாருங்க.
வந்து பார்க்கவே இல்லை.
ஆ இந்த இந்த இதை எடுங்க, எடுங்க.
அப்படியே தான் கிடக்கு. தண்ணி அங்க அந்த வரைக்கும் கடைசியா இருக்கு பாருங்க.
இதில் தான் தண்ணி குடிக்கணும்.
பாருங்க எப்படி குடிக்கிறது பாருங்க.
ஓ ஓ இந்த சாக்கடையிலேருந்து இப்போ வருது பாருங்க. இந்த இடத்துல இப்போ வந்து நம்ம தண்ணி குடிக்கிறாப்புல இருக்கு, அப்படிதானே?
இதெல்லாம் கொண்டு
ஓ
கொஞ்சம் மழை பெஞ்சா அந்த சாக்கடையும் மேல இங்க வந்துடும்.
ஓ ஓ
அந்த அங்க பாருங்க எப்படி இருக்குன்னு.
ம் ம் ம்
அடைச்சி அந்த கடைசி வரைக்கும் அப்படிதான் அடைச்சி தான் கிடக்கும்.
சரி, இப்போ நம்ம என்ன செய்வோம் அடுத்தது? இதை வந்து செய்தியாக போட்டுருவோம்.
ம்.
போட்டுட்டு சட்டப்படி வந்து ஒவ்வொரு கு- குடிமக்களுக்கும் வந்து சுகாதாரம் இருக்கிற இடம் தரணும். இது வந்து ஒவ்வொரு குடிமக்களுக்குமே தரணும்.
ம்.
வாக்களிக்கிற எல்லா மக்களுக்கும் தரணும். இந்தியாவில் வாழ்கிற எல்லா மக்களுக்கும் தரணும். ஆனால் இந்த மாநகராட்சியில் இருக்கிற அலுவலர்கள் ஏற்கனவே சரவணகுமார் இருந்தப்போ கூட நல்லா இருந்துச்சு இல்லையா? அவரு கூட வந்து எல்லா வேலையும் பார்த்துட்டு இருந்தார், எல்லா இடத்துக்கும் வந்தார்.
ஆ.
ஆனால் இப்போ பார்த்தீங்கன்னா இப்போ ஆணையர் யாருங்கிறது எதுவும் உங்களுக்கு தெரியுமா? பேர் எதுவும் தெரியுமா? யாருக்கும் யாருக்கும் பேரே தெரியல. அப்போ அப்படி தான் இருந்துகிட்டு இருக்குது. நம்ம கொண்டு போய் சேர்ப்போம். போய் அதுக்கப்புறம் அவங்க என்ன செய்கிறாங்கங்கிற பார்ப்போம்.
இங்க இதை காமி மா- பாபா, இதை கவர் பண்ணிருந்தீங்க. இந்த சாக்கடை இந்த பாபா தஞ்சாவூர்ல பூங்கால இருந்து வர சாக்கடை இங்கே தான் ஃபைனல்.
ம் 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 இப்போ நம்ம ஏற்கனவே அங்கே பார்த்தோம் பார்த்தீங்களா, சாக்கடையில் தண்ணி வந்து அந்த குடி தண்ணீரோட கலந்து வந்துச்சு.
இதோட
அதில் நோய் வருதுன்னு வச்சுங்க. அந்த நோய் வருதுன்னா ஒரு ஆம்புலன்ஸ் வந்து கூப்பிடலாம், இல்லை ஒரு ஆட்டோவில் அழைச்சிட்டு போகலான்னா அது கூட அழைச்சிட்டு போக முடியாதுங்க. இங்கே பாருங்க, அந்த பாலம் இப்படி கிடக்குது, இது பல நாளாக உடஞ்சி கிடக்குது, சொல்லியும் கூட இது வரைக்கும் யாரும் செய்யலைங்க அப்படின்னு சொல்கிறாங்க. அதை பற்றி என்னன்னு நம்ம கேட்போம். அக்கா சொல்லுங்கக்கா, என்னக்கா இந்த பாலம் எவ்வளோ நாளாக்கா அப்படி கிடக்கு?
ஒரு வருஷமா பாலம் உடஞ்சி கிடக்கு.
ஆ
அதை என்ன ஏதுன்னு கேட்க மாட்டேங்கிறாங்க, கட்ட மாட்டேங்கிறாங்க.
ஆ ஆ
காரு வண்டி எதுவுமே போக முடில. ஒரு அர்ஜென்ட்டுக்கு எதுவும் வ- ப- போகவே முடில.
ஆ ஏதோ ஒரு ஆம்புலன்ஸ் கூட வர முடிய மாட்டேங்குது.
ஆ வர மாட்டேங்குது.
ஆ அவ்வளோதான்.
அவ்வளோதான். ஆ
யார்கிட்ட வந்து ஓட்டு போட்டாலும் அவ்வளோதான். அப்படிதான் கிடக்குது இங்கே.
ஆமாம் ஆமாம்
நம்ம வரி கட்டுறோம், ஆனால் வாழ்க்கை இப்படிதான் கிடக்கு.
ஆமாம்.
அங்கே வந்து ஒரு
ஒரு வருஷமா பின்ன அது கிடக்கு உடஞ்சி அதை கட்ட மாட்டேங்கிறாங்க, போக மாட்டேங்கிறாங்க, வர மாட்டேங்கிறாங்க, ஒன்றும் செய்ய மாட்டேங்கிறாங்க.
ஆ ஆ
ஆ அதுக்கு ஏற்பாடு பண்ணுங்க.
சரி அக்கா, இங்கே வாங்கக்கா. இது என்னக்கா நடந்துட்டு இருக்கு இங்கே? இது தஞ்சாவூர்ல பத்தாவது வார்டு, முக்கியமான வார்டு தானே இங்கே. எத்தனை தெரு பசங்க வந்து இந்த பக்கம் பள்ளிக்கூடத்து பசங்க போகிறாங்க?
முக்கியமான ஸ்கூல் வண்டியெல்லாம் போகும், ஆட்டோ போகும்.
ஆ ஆ ஆ
இப்போ எதுவுமே போக முடியல. பிள்ளைங்களால் பள்ளிக்கூடத்துக்கு ஸ்கூலுக்கு போக முடியல.
ஆ
உடஞ்சி ஒரு வருஷமாக கிடக்கு. யாரும் என்னன்னு பார்க்கறதில்ல.
ஆ
ஆனால் கவுன்சிலருங்கெல்லாம் வந்துட்டு போயிட்டு பார்த்துக்கிட்டு தான் இருக்காங்க.
ஆ
ஆனால் இந்த சைடு வந்து இந்த சாக்கடை அப்படி கிடக்கு, தண்ணி மேலே ஏறிடுது.
ம் ஆ
ஆமாம், ஓட்டு போட தான் அலையுதுங்க.
மழை வந்தால் தண்ணி மேலே ஏறிடுது.
ஆ
மற்றபடி இதெல்லாம் கம்பி நீட்டி நீட்டிகிட்டு இருக்கு. போதையில் வந்து குத்தி விழுந்தா கூட உயிர் போகிற கட்டத்தில் தான் இருக்குது இந்த இடம்.
ஆ ஆ ஆ இது போல எதுவும் விபத்து நடந்திருக்கா இங்க?
பிள்ளைங்கெல்லாம்
அந்த மாதிரிலாம்
இல்லை, பள்ளத்தில் ஒரு தடவை பிள்ளைங்க சைக்கிள் ஓட்டிட்டு வந்து பிள்ளைங்க பள்ளத்தில்
இந்த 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 பாப்பா அவங்க பே மவ பேத்தி வந்து சைக்கிள் குத்தி கீழே விழுந்துருச்சு.
ம் ம் இப்போ ராத்திரில இப்படி இருக்குன்னா எப்படியா இருந்தாலும் இங்க வந்து என்ன இதாயிடாதா?
போவாங்க வருவாங்க. யாரு கம்பி நீட்டி
ம் இங்க வாங்க, ஆ.
சொல்லுமா.
இங்க வாங்க, இங்க வாங்க.
சொல்லுங்கடியே.
வா சொல்லு, நீ சொ- நீ
ம்
சொல்லுப்பா.
சொல்லு, நீ தானே.
என்ன ஒருத்தர் ஒருத்தர் சொல்லுங்க
கம்பியெல்லாம் நீட்டி நீட்டிட்டு எந்த இதுவுமே போட முடியும் போக முடியலன்னு சொல்லுங்க.
இந்த இடத்துல ஆமாம் சார், ஆமாம் சார்.
சரிங்க, இப்போ நீங்கள் கூப்பிட்டு தானே வந்திருக்கேன் தெரியுதா? இது என்னமோ நான் கூப்பிட்டு வச்சுக்கிட்டு உங்கள்கிட்ட வந்து இது என்னன்னு கேட்குற மாதிரி இருக்கு.
சரிங்க சார். இல்லை இல்லை, எனக்கா இவங்களுக்காக தான்.
உங்களுக்கு பிரச்சனை இருக்கா இல்லையா?
எங்களுக்கு பிரச்சனை இருக்குது சார்.
ஆ
இந்த இடத்துல ஒரு எங்கேயுமே போக முடியல, வர முடியல. ஒரு வண்டி வர மாட்டேங்குது.
ஆ
ஒரு அர்ஜென்ட்டாக ஒரு ஆம்புலன்ஸ் வரணுன்னா கூட தெருவுக்குள்ளே வர முடியல.
ஆ ம்
சுற்றி தான் வர மாதிரி இருக்குது. இந்த சைடு குப்பை அள்ளுறது இல்லை, சாக்கடை இப்படி கிடக்கு, பாதி கட்டி பாதி கட்டாமல் இருக்குது.
ம் ம்
மழை வந்தால் தண்ணியெல்லாம் தெருவுக்குள்ளே வருது.
ம் அங்கே வந்து அங்கே இருக்க சாக்கடை தண்ணி வந்து அந்த குடி தண்ணீரோட கலந்து தான் வருது இல்லையா?
ரொம்ப பாதிப்பாக இருக்குது. ஆமாங்க ஐயா.
ஆ சரி, இது நம்ம கொண்டு போய் காட்டுவோம்.
ம். சரிங்க.
இதுக்கப்புறம் செய்தியை போட்டதுக்கப்புறம் என்ன செய்கிறாங்கன்னு பார்ப்போம்.
சரிங்க.
அப்படின்னா இது வந்து உள்ளாட்சி முறை மன்றம்லாம் இருக்கு. நீங்கள் படித்தவங்க இருக்கீங்கன்னு வச்சாங்க, உள்ளாட்சி முறை மன்றம்லாம் இருக்குது. நகராட்சி, ஊராட்சி, இது வந்து மாநகராட்சி. இதில் வந்து ஏதாவது பிரச்சனைனா ஒரே ஒரு இதில் பத்து ரூபா ஸ்டாம்ப் ஓட்டி போட்டால் போதும். ஒரு வருஷத்தில் வழக்கு வந்துடும், ஒரு ரூபா செலவு கிடையாது. அந்த பத்து ரூபா தான்.
சரிங்க சார்.
பத்து ரூபா நீங்கள் அனுப்புகிற காசு. அதுக்கு வந்து நம்ம மாநாடு செய்தி குழுமம் உங்களுக்கு உதவி செய்யும்.
சரிங்க. சரிங்க.
நம்ம வந்து மனு எழுதி எல்லாம் தரேன், நீங்கள் அதை செய்யுங்க. அதை அதை உறுதியாக வந்து நடவடிக்கை எடுப்பாங்க.
சரிங்க. சரிங்க.
ஆ நல்லது நல்லது. வணக்கம்.